கோழி சிலம்ப சிலம்புங்கூறுகெங்கும் ஏழியம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளி பரஞ்சோதி கேளி பரங்கருணை கேளில் விருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வழிவென்ன உறக்கமோ வாய்திரவாய் அழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே உளி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப்பங்காளனை பாடேலோரெம்பாவாய். ஏழைப்பங்காளனை பாடேலோரெம்பாவாய்.
கோழி கூவுகிறது, நாரைகள் ஒலி எழுப்ப, ஏழிசை முழங்க, வெண்சங்கு நாதம் எழுப்புகிறது. ஒப்பிலாத பரஞ்சோதி ஒப்பிலாத பெருங்கருணையனை எண்ணி ஒப்பிலாத நுண்ணிய பொருள்கள் பாடினோம், நீ கேட்கவில்லையா? வாழ்க. இது என்ன உனக்கு இவ்வளவு உறக்கம்? வாய் திற, பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவனன்பு அறிவாயா? உலகத் தலைவன் ஊழி முதல்வனாம் சிவனை உமையொரு பாகனை பாடி மகிழ பாவையே உடனே புறப்படு.
கோழி சிலம்ப சிலம்புங்கூறுகெங்கும் ஏழியம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளி பரஞ்சோதி கேளி பரங்கருணை கேளில் விருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வழிவென்ன உறக்கமோ வாய்திரவாய் அழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறே உளி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழைப்பங்காளனை பாடேலோரெம்பாவாய். ஏழைப்பங்காளனை பாடேலோரெம்பாவாய்.
கோழி கூவுகிறது, நாரைகள் ஒலி எழுப்ப, ஏழிசை முழங்க, வெண்சங்கு நாதம் எழுப்புகிறது. ஒப்பிலாத பரஞ்சோதி ஒப்பிலாத பெருங்கருணையனை எண்ணி ஒப்பிலாத நுண்ணிய பொருள்கள் பாடினோம், நீ கேட்கவில்லையா? வாழ்க. இது என்ன உனக்கு இவ்வளவு உறக்கம்? வாய் திற, பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவனன்பு அறிவாயா?
உலகத் தலைவன் ஊழி முதல்வனாம் சிவனை உமையொரு பாகனை பாடி மகிழ பாவையே உடனே புறப்படு.
manikkavasakar இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், manikkavasakar, திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய கூரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் 32 ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் 20 பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் 10 பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி 30 நாளும் பாடப்படும்.